ஜான் போஸ்கோ பிரகாஷ், மாநில ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு. ஊரக வளர்ச்சித்துறையில் இருக்கின்ற ஏழு அமைப்புகள் இன்றைக்கு பெரிய சங்கங்கள், போராடக்கூடிய இயக்கங்கள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்து இன்றைக்கு திண்டுக்கல் மாநகரில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு தோற்றுவித்து இன்றைக்கு முதல் கலந்த ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக கிராம ஊராட்சிகளில் பணியாற்றி வருகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் நாற்பது ஆண்டு காலமாக தொகுப்பூதியத்தில் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களை காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வர வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு மாத ஊதியம் பத்தாயிரம் மற்றும் அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். அந்த தூய்மை பணியாளர்களுக்கு மூன்றாண்டு முடித்தவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியமும், மூன்றாண்டுகளுக்கு மேல் பத்தாண்டுகள் முடித்தவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்று நாங்கள் இன்றைக்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். மக்கள் நலப் பணியாளர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து ஐந்து முறை கா நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு பணி நியமனம் இல்லை. அந்த பணி நியமன உத்தரவை வழங்கி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். மற்றும் கணினி உதவியாளர்கள் அரசாணை வெளியிடப்பட்டு இன்றைக்கு அவர்கள் பணிக்கு வர முடியாமல் இருக்கிறார்கள். கணினி உதவியாளர்கள் அவர்களுக்கு அந்த அரசாணையை நடைமுறைப்படுத்தி உடனடியாக அவர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும். இன்றும் சுகாதார ஊக்குநர்கள் அவர்கள் மாதம் இரண்டாயிரம் மட்டுமே ஊதியம் வாங்குகிறார்கள். அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ஊதியம் வழங்க வேண்டும். மற்றும் வட்டார மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளருக்கு அவர்களுக்கு மிக குறைந்த ஊதியம் இருபத்தைந்து ஆண்டு காலமாக வேலை செய்து வருகிறார்கள். அவர்களையும் காலமுறை ஊதியத்திற்கு கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நாங்கள் முன்வைத்து இன்றைக்கு கூட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கின்றோம். இந்த கூட்டமைப்பு ஊராட்சி செயலாளர் சங்கம் இருக்கிறது. ஊராட்சி செயலாளர்களுக்கு அரசு அந்த சலுகைகளை வழங்க வேண்டும். பதிவுறு எழுத்திற்கான அனைத்து சலுகைகளும் வழங்க வேண்டும். பென்ஷன் திட்டத்தில் இணை